வணக்கம். இன்றைக்கி tamil office சேனலில் நாம அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி tamil office சேனலில் நாம அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலை எப்படி வேகமாக சார்ஜ் ஏற்றுறது அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். ஒரு சின்ன மைல் ஸ்டோன் தான் இருந்தாலும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தானே நம்ம பெரிய மைல் ஸ்டோனை அடைய முடியும். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ரெண்டு நாள்லேயே இன்னொரு ஒரு டே, நேற்று ஒரு நூறு சப்ஸ்கிரைபர், இன்றைக்கி ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதோ இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரிய வைங்க நம்ம சேனலை பற்றி. முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. சரி, ஓகே வாங்க, இன்றைக்கி எப்படி உங்கள் மொபைலுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போதுமே சார்ஜ் போடும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் உங்கள் ஒய்ஃபை, உங்கள் டேட்டா, டால்பி இருந்தால் டால்பி ஆஃப் பண்ணிவிடுங்க. மற்ற இருக்கிறது எல்லாத்தையும், அப்புறம் உங்கள் பிரைட்னஸ் குறைக்கணும் அவசியம் இல்லை. சார்ஜ் போடுறதுக்கும் பிரைட்னஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சார்ஜ் போடுறதுக்கு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தட் நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் ஆப்ஸ் பேக்ரவுண்ட் ஆப்ஸ் நிறைய ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்கள் பேக்ரவுண்ட் ஆப்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பேக்ரவுண்ட் ஆப்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு சார்ஜ் போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறும். நான் சொன்ன ஃபஸ்ட்டு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சார்ஜ் வந்து ஃபாஸ்ட்டாக ஏறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. செகண்ட் மெத்தடை நீங்கள் க்ளோ இது யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தேர்டு மெத்தடு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதுமே சார்ஜ் போடும்போது ஏர்ப்ளேன் மோடில் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா, அதே ஏர்ப்ளேன் மோடை ஆன் பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்பவே சார்ஜ் ஃபாஸ்ட்டாக ஏறும். அதை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இதோட இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா ரொம்பவே வேகமாக ஏறும். நான் சொன்ன அந்த ஏரோப்ளேன் மோடையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சார்ஜ் போடுறதையும் நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.